நம்முடைய தலைவருடைய பெருமையை பறைசாற்றுகிற வகையிலே தான் என்றைக்கும் இனி எக்காலத்திலும் பாரத தேசத்தினுடைய ஆட்சி பொறுப்பிலே பாரதிய ஜனதா கட்சி தான் இருக்க போகிறது. பாரத பிரதமரின் தூதுவராக நம்முடைய தலைவர் வந்திருக்கிறார். அவரை வரவேற்ற அத்தனை தோழர்களுக்கு நன்றி சொல்லி இதோ நமது அண்ணாமலை பேசுகிறார்.
அன்பார்ந்த பெரியோர்களே, தாய்மார்களே, ஒரு சரித்திரம் வாய்ந்த மண்ணுக்கு வந்திருக்கின்றோம். சாதாரண ஊர் இல்லைங்க. உழைப்பாளிகள் இருக்கக்கூடிய இடம் தருமபுரி. ஏன்னா தருமபுரி மாவட்டத்தை சார்ந்த நம்முடைய சகோதர சகோதரிகள், குறிப்பாக பாலக்கோடு சட்டப்பேரவை தொகுதியை சார்ந்த எண்ணற்ற இளைஞர்கள் உலகம் முழுவதுமே வேலை பார்க்கிறாங்க. உலகம் முழுவதுமே உலகத்தினுடைய உழைப்பாளர்கள் எல்லாம் உருவாக்கக்கூடிய தருமபுரிக்கு நம்முடைய என் மண் என் மக்கள் யாத்திரை இந்த மாவட்டத்திற்கு இன்று வந்திருக்கிறது. இன்று மூன்று தொகுதிகள், நாளை மூன்று தொகுதிகள், இரண்டு நாட்கள்ல தருமபுரி பாராளுமன்ற தொகுதியினுடைய ஆறு சட்டப்பேரவை தொகுதியும் கூட நம்முடைய என் மண் என் மக்கள் யாத்திரை மக்களை எல்லாம் சந்திக்க சென்று கொண்டிருக்கின்றோம். சகோதர சகோதரிகளே, பெரியோர்களே, தாய்மார்களே, ஜூலை இருபத்தி எட்டாம் தேதி ராமேஸ்வரத்தில் ஆரம்பித்த யாத்திரை தமிழகத்தில் நூத்தி முப்பத்தி எட்டு தொகுதிகளை தாண்டி நூத்தி முப்பத்தி ஒன்பதாவது தொகுதியாக இன்னைக்கு வந்திருக்கிறோம். தென் தமிழகம் முழுவதும் கடந்து, கொங்கு பகுதியை கடந்து, மத்திய தமிழகத்தை கடந்து, டெல்டாவை கடந்து இன்னைக்கு தருமபுரியில் இருக்கும். நூத்தி முப்பத்தி எட்டு தொகுதிகளும் கூட பார்க்கக்கூடிய அதை விட ஒரு பெரிய உற்சாகத்தை இன்னைக்கு தருமபுரியில பார்க்கிறோம்.